பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் காசா பகுதியில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்ட் பகைவர்கள் புரியும் இனப்படுகொலைகள் மற்றும் பசியால் தண்டிக்கும் குற்றங்களுக்கு பதிலடி கொடுக்கவும் ஏமனின் உறுதியான நிலைப்பாட்டையும் வெற்றி போர் மற்றும் புனித ஜிஹாத் நிலைப்பாட்டையும் வலியுறுத்துகிறது. ஏமன் ஆயுதப்படைகளின் ட்ரோன் பிரிவு பல ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய பல்வேறு முக்கியமான பகுதிகளை குறிவைத்து தாக்கப்பட்டன. முதலாவதாக ஒரு ட்ரோன் ரமோன் விமான நிலையத்தை தாக்கியது. அது நேரடியாக தாக்கி விமான நிலையத்தை நிறுத்த செய்தது. அங்கு விமான போக்குவரத்து முடங்கியது. அடுத்ததாக ஒரு ட்ரோன் அஷ்கெலோன் என்ற ஒரு முக்கியமான இடத்தை தாக்கியது. அதன் பிறகு மற்றொரு ட்ரோன் லித் விமான நிலையத்தை தாக்கியது. மேலும் இரண்டு ட்ரோன்கள் அஸ்டோஸில் முக்கிய இலக்குகளை தாக்கியது. இந்த நடவடிக்கை அல்லாவின் அருளால் வெற்றிகரமாக இலக்குகளை அடைந்தது. பலவற்றை கண்டறியவும் தடுப்பதிலும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் பாதுகாப்பு முறைகள் தோல்வி அடைந்தன. ஏமனின் ஆயுதப்படைகள் தங்கள் இராணுவ நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்துவார்கள். காசாவுக்கான ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து எப்போதும் பின்வாங்க மாட்டார்கள். விளைவுகள் எவ்வளவு ஆனாலும் சரி பின்வாங்க மாட்டார்கள். மேலும் ஏமன் அல்லாவின் அருளால் தனது ஆயுதங்களை மேலும் மேம்படுத்தி அதிக தாக்கமும் பயனும் கொண்டதாக உருவாகி கொண்டிருக்கிறது. அனைத்து விமான போக்குவரத்து நிறுவனங்களுக்கும் எச்சரிக்கை. பாலஸ்தீன ஆக்கிரமிக்கப்பட்ட நிலப்பரப்பில் உள்ள விமான நிலையங்கள் இனி பாதுகாப்பானவை அல்ல. அவை தொடர்ந்து குறிவைக்கப்படும். இதனால் ஏற்படும் எந்த பின் விளைவுகளுக்கும் ஏமனின் ஆயுதப்படைகள் பொறுப்பேற்காது. அவ்வாறே அந்த விமான நிலையங்களை உடனடியாக விட்டு விலகி மீண்டும் அங்கு திரும்பாமலும் இருக்க வேண்டும். ஜியோனிஸ்ட் கூட்டாளிகளுக்கு நாங்கள் சொல்வது, எங்கள் ஆயுதப்படைகள் உங்கள் முட்டாள் தலைவர்கள் உங்களுக்கு தரும் போலியான நம்பிக்கைகளை பொய்யாக மாற்றும். எங்களிடம் பாதுகாப்பு அமைப்புகளையும் நுணுக்கமான இலக்குகளையும் தாக்கும் திறன்கள் உள்ளன. விரைவில் வரும் நாட்களில் இதை நாங்கள் வெளிப்படுத்துவோம். அநியாயம் செய்தவர்கள் எவ்வாறு வீழ்த்தப்படுவார்கள் என்பதை விரைவில் அறிந்து கொள்வார்கள் என்ற உண்மையை சொன்னான் அல்லாஹ் மகத்தானவன். காசா மீது நடைபெறும் தாக்குதல் நிறுத்தப்படும் வரை, அதற்கு விதிக்கப்பட்ட முற்றுகை நீக்கப்படும் வரை ஏமன் தனது ஆதரவு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ளும்.
அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், சிறந்த காவலன், சிறந்த துணை. பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் காசா பகுதியில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்ட் பகைவர்கள் புரியும் இனப்படுகொலைகள் மற்றும் பசியால் தண்டிக்கும் குற்றங்களுக்கு பதிலடி கொடுக்கவும் ஏமனின் உறுதியான நிலைப்பாட்டையும் வெற்றி போர் மற்றும் புனித ஜிஹாத் நிலைப்பாட்டையும் வலியுறுத்துகிறது. ஏமன் ஆயுதப்படைகளின் ட்ரோன் பிரிவு பல ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய பல்வேறு முக்கியமான பகுதிகளை குறிவைத்து தாக்கப்பட்டன. முதலாவதாக ஒரு ட்ரோன் ரமோன் விமான நிலையத்தை தாக்கியது. அது நேரடியாக தாக்கி விமான நிலையத்தை நிறுத்த செய்தது. அங்கு விமான போக்குவரத்து முடங்கியது. அடுத்ததாக ஒரு ட்ரோன் அஷ்கெலோன் என்ற ஒரு முக்கியமான இடத்தை தாக்கியது. அதன் பிறகு மற்றொரு ட்ரோன் லித் விமான நிலையத்தை தாக்கியது. மேலும் இரண்டு ட்ரோன்கள் அஸ்டோஸில் முக்கிய இலக்குகளை தாக்கியது. இந்த நடவடிக்கை அல்லாவின் அருளால் வெற்றிகரமாக இலக்குகளை அடைந்தது. பலவற்றை கண்டறியவும் தடுப்பதிலும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் பாதுகாப்பு முறைகள் தோல்வி அடைந்தன. ஏமனின் ஆயுதப்படைகள் தங்கள் இராணுவ நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்துவார்கள். காசாவுக்கான ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்து எப்போதும் பின்வாங்க மாட்டார்கள். விளைவுகள் எவ்வளவு ஆனாலும் சரி பின்வாங்க மாட்டார்கள். மேலும் ஏமன் அல்லாவின் அருளால் தனது ஆயுதங்களை மேலும் மேம்படுத்தி அதிக தாக்கமும் பயனும் கொண்டதாக உருவாகி கொண்டிருக்கிறது. அனைத்து விமான போக்குவரத்து நிறுவனங்களுக்கும் எச்சரிக்கை. பாலஸ்தீன ஆக்கிரமிக்கப்பட்ட நிலப்பரப்பில் உள்ள விமான நிலையங்கள் இனி பாதுகாப்பானவை அல்ல. அவை தொடர்ந்து குறிவைக்கப்படும். இதனால் ஏற்படும் எந்த பின் விளைவுகளுக்கும் ஏமனின் ஆயுதப்படைகள் பொறுப்பேற்காது. அவ்வாறே அந்த விமான நிலையங்களை உடனடியாக விட்டு விலகி மீண்டும் அங்கு திரும்பாமலும் இருக்க வேண்டும். ஜியோனிஸ்ட் கூட்டாளிகளுக்கு நாங்கள் சொல்வது, எங்கள் ஆயுதப்படைகள் உங்கள் முட்டாள் தலைவர்கள் உங்களுக்கு தரும் போலியான நம்பிக்கைகளை பொய்யாக மாற்றும். எங்களிடம் பாதுகாப்பு அமைப்புகளையும் நுணுக்கமான இலக்குகளையும் தாக்கும் திறன்கள் உள்ளன. விரைவில் வரும் நாட்களில் இதை நாங்கள் வெளிப்படுத்துவோம். அநியாயம் செய்தவர்கள் எவ்வாறு வீழ்த்தப்படுவார்கள் என்பதை விரைவில் அறிந்து கொள்வார்கள் என்ற உண்மையை சொன்னான் அல்லாஹ் மகத்தானவன். காசா மீது நடைபெறும் தாக்குதல் நிறுத்தப்படும் வரை, அதற்கு விதிக்கப்பட்ட முற்றுகை நீக்கப்படும் வரை ஏமன் தனது ஆதரவு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ளும். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், சிறந்த காவலன், சிறந்த துணை.
بيان صادر عن القوات المسلحة اليمنية. بسم الله الرحمن الرحيم. قال تعالى: يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. صدق الله العظيم. انتصارا لمظلومية الشعب الفلسطيني ومجاهديه الأعزاء، وردا على جرائم الإبادة الجماعية وجرائم التجويع التي يقترفها العدو الصهيوني بحق إخواننا في قطاع غزة، وتأكيدا على ثبات موقف اليمن في معركة الفتح الموعود والجهاد المقدس، نفذ سلاح الجو المسير في القوات المسلحة اليمنية عملية عسكرية واسعة بعدد من الطائرات المسيرة استهدفت أهدافا عديدة في مناطق النقب وأم الرشراش وعسقلان وأسدود ويافا، وقد توزعت على النحو التالي: طائرة مسيرة على مطار رامون، وقد أصابت المطار بشكل مباشر بفضل الله، وتسببت في إيقاف المطار ووقف حركة الملاحة فيه. ثلاث طائرات مسيرة على هدفين عسكريين حساسين في النقب، طائرة مسيرة على هدف حيوي في عسقلان، طائرة مسيرة على مطار اللد، طائرتان مسيرتان على هدف حيوي في منطقة أسدود. وقد حققت العملية أهدافها بنجاح بفضل الله، وفشلت المنظومات الاعتراضية الإسرائيلية والأمريكية في رصد واكتشاف عدد منها. تؤكد القوات المسلحة اليمنية أنها سوف تصعد من عملياتها العسكرية، وأنها لن تتراجع عن موقفها المساند لغزة مهما كانت التبعات والعواقب، وأن اليمن بفضل الله يطور من أداء أسلحته حتى تكون أكثر تأثيرا وفاعلية. وتؤكد القوات المسلحة اليمنية لجميع الشركات الملاحية الجوية بأن المطارات داخل فلسطين المحتلة غير آمنة، وسيتم استهدافها بشكل مستمر، ولا تتحمل القوات المسلحة أي تبعات في ذلك، وأن عليها سرعة مغادرة فلسطين المحتلة وعدم العودة إلى تلك المطارات كونها أصبحت غير آمنة. وإلى قطعان الصهاينة نقول: قواتنا المسلحة ستثبت لكم أن قيادتكم الحمقى فقط تستغبيكم بتطميناتها لكم، فلدينا ما يصيب أنظمة الحماية والأهداف الحساسة، وقادم الأيام بإذن الله سيكشف لكم ذلك، وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. صدق الله العظيم. اليمن مستمر في عملياته الإسنادية حتى وقف العدوان على غزة، ورفع الحصار عنها. والله حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير. عاش اليمن حرا عزيزا مستقلا، والنصر لليمن ولكل أحرار الأمة. صنعاء الخامس عشر من ربيع الأول ألف وأربعمائة وسبعة وأربعين للهجرة، الموافق للسابع من سبتمبر ألفين وخمسة وعشرين، صادر عن القوات المسلحة اليمنية.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.